எங்கே காணோம்?
காமாட்சி
என்ன என்னைய தேடுறாங்க?
இதான் இங்க இருக்க இருக்க மத்தா.
என்ன குளோஸ் பண்ண பாக்குறாங்க? நடக்காதா? நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
இதோ நான் கூட்டி வந்துடுறேன் மத்தா.
இங்க பாரு, நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன், வர மாட்டேன்.
காமாட்சி ஐயா, சீமான் அவர்கள் நூறு இளைஞர்களுக்கு தொகுதி ஒதுக்க போறேன் இந்த வாட்டி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. அது மாதிரி உங்க கட்சியில எதுவும் இருக்கா?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
எங்க கட்சியில அந்த மாதிரி எல்லாம் இல்ல.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவாரு.
ஒன்றிய முதியவர்கள் மட்டும்
எல்லாம் கொள்ளையடிக்க பெரும் பெருச்சாளிகள் தான்.
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
அதாவது இளைஞர்கள் கொடுப்பாங்க, ஆனா அது எந்த இளைஞர்னு சொல்லி டேஸ் டேஸ்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ கே கூன்ற.
அதனால அதை பத்தி நான் சொல்ல
டேஸ்னா
தேர்தல் ஆரம்பிக்குமா? அது
நக்கல்யா அவனுக்கு.
அதாங்க டேஸ் டேஸ்னு என்ன தெரியாதா?
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
அங்க இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருடைய வாரிசுகளுக்கு கொடுப்பாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
எங்களை மாதிரி ஆளுக்கா கொடுப்பாங்க, எங்களை மாதிரி ஆளுக்கா கொடுப்பாங்க.
இவன் அல்ல கைப்பா அல்ல கைனா எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமா போடுறவன்.
டேஸ் டேஸ்னு வேற டேஸ்னு பார்த்தா
அந்த வாரிசுகளை தான் டேஸ்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டு புடக்குறியா.
சோ அதனால அங்க வந்து இளைஞர்கள் தான் அவங்க எல்லாம். இப்ப டி ஆர் பாலு பையன் இளைஞர் தான்.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா?
உங்களுக்கு அறுபத்தஞ்சு எழுபது வயசே இளைஞர் தானே, இளைஞர் கொடுப்பீங்களா?
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஐம்பது வயசுல இளைஞர் அணி செயலாளராக தான் இருந்தாரு.
ஏன்னா இது வாலிப வயசு. இவங்கிட்ட என்னடா பேச்சு?
ஆனா பேப்பர்ல பார்த்தா ஐம்பத்தோரு வயது முதியவர் பஸ் மோதி இறப்பு போறான்.
ஏங்க இப்போ நீங்க என்னங்க இளைஞரணிக்கு வந்து அதை தலைமை தாங்கிறது வந்து ஒரு இளைஞர் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
இல்ல இப்ப இளைஞரணி சார்பா ஒரு மாரத்தான் வைக்கிறோம்னா ஸ்டிக் வச்சு வந்து இளைஞர் தலைவர் அவரை ஓடுறதா
ஓடுறதா வீட்டுல வந்து தள்ளுறதா சொல்லுங்க.
எங்க தலைவர் இளைஞரணியில இருக்கும்போது
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
ஒவ்வொரு மாநாட்டிலையும் இளைஞரணிக்கு அவர் தலைமை பொறுப்பேற்று முன்னாடி அவர் நடப்பாரு, அவரை ஃபாலோ பண்ணி தான் எல்லாரும் போயிட்டு இருந்தாங்க.
இது மானங்கட்ட வேலை.
அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன பண்றாரு தெரியுமா? நாங்க வந்து தமிழர்கள் தான் நாங்க.
இல்ல, அவர் கேட்ட கேள்விக்கு பதிலே இல்லையே. பதில் இல்ல.
இருடா,
சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
நாங்க தான் தமிழர்கள்னு சொல்றாரு. தமிழர்கள் நாம் தமிழரா தான் நாங்க எல்லாம் இருக்கோம் அப்படின்னாரு. அப்புறம் என்ன பண்றாரு? ஒரு
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
நான் தனிச்சு நிக்கிறேன் தனிச்சு நிக்கிறேன்னு. அப்புறம் எதுக்கு இந்த உங்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்திருக்காரு? எதுக்கு ஒண்ணு சேர்த்தாரு?
வயித்துல கீரலே போடாம குடலை பிதிக்கியே எப்படி வெளியெடுக்க போறதுன்னு உன்னை வச்சு என் பசங்க கத்தர போறான்.
இந்த ஜாதி சங்கங்களோட சேர்த்து இல்ல சமூக தலைவரோட சேர்த்து நான் தேர்தலை அணுக போறேன்னு எப்படா சீமான் சொன்னாரா?
சொல்லல. இல்ல.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஒரு பிரச்சனையின் அடிப்படையில் எல்லாம் சேர்ந்திருக்காங்க. என்ன அது நாளைக்கு எப்படி போய் நிக்குமோ அது அண்ணன் தான் முடிவு பண்ணணும், அது இருக்கிறவங்க முடிவு பண்ணணும். உங்க
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
சும்மா.
அது மட்டும் இல்லாம
என்னங்க
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஆளுகின்ற அந்த இடம் மட்டும் நாங்க, எங்கள் ஆட்சியில் உங்களுக்கான அங்கீகாரம் தரப்படும்.
ரெண்டு பேரும் ஓரமா நில்லுங்க. சரிங்க சாமி.
காமாட்சி நாயுடுக்கு எவ்வளவு பேர் இருக்கிறாங்களோ அதுக்கு எத்தனை உணவு பொட்டலங்கள் காமாட்சிக்கு தரப்படும்.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. டேய், நான் எப்படா இவன் கூட சண்டை போட்டேன்? நான் எப்ப சண்டை போட்டேன்?
எங்களுடைய கட்சி நாம் தமிழர், நாங்கெல்லாம் தமிழர்களாகத்தான் நாங்க.
ஆமா, இப்ப நான் தமிழ் தானே.
ஜாதி ஜாதி மதம் மொழி எல்லாம்
சாதியின் பேரால் நான் பிளவுபட்டிருக்க ஒரு அடையாளத்தோடு இருக்க நான் தமிழ் தானே.
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே. நான் மேட்ருக்கு வர்றேன்.
நான் உங்களை மாதிரி தெலுங்கு தானே
இல்லையா? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
தெலுங்கு தானே சேர்த்து வச்சுட்டு
அவனும் மனுஷன் தான்.
இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு அப்படியே ஆபனன் பாத்திய வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிருவாரு.
நாங்க வந்து வெறும் தமிழன்.
எங்க ஊர்ல எல்லாம் வாழாதீங்கப்பா.
நீங்க
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
நீங்க எப்படி? இல்ல இல்ல, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா பத்து சதவீதம் வச்சுக்கிட்டு நீங்க தலைமை பொறுப்புல இருக்கீங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
தொண்ணூறு சதவீதம் தமிழர்கள் அடிமட்டத்துல இருக்காங்க. அவர் என்ன சொல்றாரு? தொண்ணூறு சதவீதம் தமிழர்கள் மேல இருப்பாங்க, பத்து சதவீதம் சேர்ந்து இருக்க போறாங்க. இதுல என்ன தப்பு?
அவங்களுக்கு உரிய பங்கு
பங்கு தர போறாங்க.
நம்ம யோக்கியதை என்ன, அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன, படிப்பு என்ன?
ஐயா வந்து பத்து சதவீதம்.
எல்லா அரசியல் கட்சி மாதிரி தானே இவரும் கட்சி. இவருக்கு தனித்தன்மை எங்க இருக்கு? நான் வர்றேன்.
அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்? பஞ்சு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும், அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
தமிழக அமைச்சர்கள்ல ஏழு பேர், எட்டு பேர், ஒன்பது பேர், பத்து பேர் தெலுங்கர்கள்.
சரி சொல்லுங்க, இப்ப எதுக்கு பதில் சொல்லுங்க.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
நான் வந்து பெரும்பாலும் இருபத்தி மூணு சதவீதங்கிற தமிழ்நாட்டுல. எனக்கு எங்க
ஏதாவது சொல்ல போனாக்க எட்டு பேர் இருக்கீங்க, ஒன்பது பேர் இருக்கீங்க, அரசியல்தனமா பேசுறீங்களே தவிர நியாயமா பேச மாட்டீங்க.
ஐயா ஐயா பதில் மட்டும் தான் பேசுறேன். ஐயா, ஐயா.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு.
பத்து பேர் எப்படி வந்த அமைச்சர்?
எங்க கட்சிங்க அது. எங்க கட்சியில கட்சியில உழைச்சு அவன் ஓடா தேஞ்சு.
ஐயா.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அவன் அவன் ஆமா, மன்னர் ஆட்சியில எங்க கட்சி தான்.
மக்கள் பிரதிநிதித்துவம். இது மன்னர் ஆட்சி இல்ல.
எங்க
மன்னர் ஆட்சியில தான் அவர் இஷ்டப்படி போட்டுக்கலாம்.
இவ தலைவி, நான் தலைவன். நாங்க தான் கட்சி, கட்சி தான் நாங்க. இஷ்டம் இருக்கிறவங்க இருங்க, இல்லன்னா வெளியில போங்கடா நாய்ங்களா.
எங்க கட்சியில நாங்க இஷ்டப்படி தான் போட்டுக்குவோம். எங்க கட்சியில நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க எங்க இஷ்டப்படி தான் போட்டுக்குவோம்.
எல்லாரும்
இங்க பாருங்க, அதை விடுங்க, இதை விடுங்க, இப்படி விடுங்க, சந்துக்குள்ள விடுங்க, பொந்துக்குள்ள விடுங்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. உண்மையை பேசுங்க. பணமே இல்லைங்கிறாரு. எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை கூட்டங்கள், எத்தனை பிரஸ் மீட், எவ்வளவு இதெல்லாம் எங்க பணம்
ஐயா திரள் நிதி ஐயா, இதெல்லாம் திரள் நிதி. உங்களை மாதிரி திருட்டு நிதி இல்ல.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
இப்ப திமுக இப்ப அவங்க கூட்டத்துல கொடை ஏந்தி வருவாங்க.
ஓ,
என்ன ஓ. உங்களை மாதிரி கொள்ளாட்சி பணம் நினைச்சீங்களா?
நாங்க துண்டை வச்சு எல்லாம் வசூல் பண்ண காலம் உண்டு.
நீங்க அந்த காலத்தை கேட்கல, இப்ப எப்படி வசூல் பண்றீங்க?
இப்ப இப்ப இல்ல, இல்ல, இப்ப துண்டை போட்டு மறைக்கிறாங்க.
வேட்டியை
ஏய், அதை பாரு, இதை பாரு, ஏய், அங்க பாரு ஒரு கட்டு, ஒரு ஐநூறு கட்டு கிடக்கு.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
அதை போட்டு பாரு, சாக்கை போட்டு பாரு, கோணி போட்டு பாரு, பெட்ஷீட் போட்டு பாரு. ஏய் சாக்கடை உள்ள வை, ஏய் திரும்ப மாச்சார் வை.
ஆ. இல்ல, நாம் தமிழர் கட்சியை பார்த்து கேக்குறீங்களே, திரள் நிதி வருது எங்க? இல்ல இல்ல, நிதி வருது எங்க இருந்து வருதுன்னு கேட்டேன். நீங்க அதே கேள்வியை திமுக எங்க இருந்து நிதி வருதுன்னு கேளுங்களேன்.
யார் யாது கேக்குற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல.
திராணி இருக்கா?
திமுகவுக்கு நிதி தான் வந்துட்டு இருக்குல்ல, எங்களுக்கு எங்க இருக்கு?
எங்க இருந்து வருது?
திருட்டு நிதி தானே.
எல்லாமே மக்கள் குடுக்குறாங்க.
நாங்களும் தரல யாரும்.
நீ கொடுக்கல, மற்ற மக்கள். ஏய் ஒரு மெம்பர் நாங்க இன்னைக்கு
ஆமா, ஆமா. மார்டின் கொடுத்தாரு, மக்கள் தான்.
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
ஆ, correct.
Correct, correct, correct.
Martin
அறுநூத்தி அறுநூத்தம்பது கோடி, அறுநூத்தம்பது கோடி.
ஐநூத்தி முப்பது கோடி.
ஏன் தலைவா இருக்கிறீங்க? உண்மையை தானே சொன்னேன். உண்மையை சொல்லலாமாடா? நம்ம எல்லாம் யாரு? அரசியல்வாதிங்க.
ஐநூத்தி
முப்பது
நூறு ரூபாய் சம்பளம் வாங்கி நீங்க அரசு பள்ளிகள்ல இந்த துப்புரவு பணி செய்யறாங்க ஐயா.
நாங்க அப்படி இல்லை. சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும், சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடி படணும்.
மாசம் நூறு ரூபாயா? உங்களுக்கு எவ்வளவு ஏது?
ஐநூத்தி முப்பது கோடி.
அடப்பாவி.
எத்தனை?
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
சரி, எதுக்கு கொடுத்தாரு மார்ட்டின் உங்களுக்கு இவ்வளவு பணம்?
எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனை, நானே யாருக்கிட்ட
டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு போட்டு போங்க.
Channel. Subscribe. Subscribe.
போட்டு போவா. நான் எதுக்கு பொண்ணு?
Subscribe.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
Subscribe.